ஆ- ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். இந்த லெந்து நாட்களை நாம் ஆரம்பித்து இன்றைக்கு நம்முடைய தின தியான எண்ணிக்கையின்படி நாற்பத்தி மூன்றாவது நாளிலே நாம் வந்திருக்கிறோம். பரிசுத்த வாரத்தில் புதன்கிழமை ஆராதனைக்கு வந்திருக்கிறோம். பரிசுத்த வாரத்தை குறித்து நான் கொஞ்சம் உங்களுக்கு சொல்லிவிட்டு நான் இந்த நாளுக்குரிய பகுதிகளுக்குள்ளே கடந்து செல்ல விரும்புகிறேன். குருத்தோலை ஞாயிறு பவனியை நாம் கொண்டாடினோம். மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து பதினோராம் வசனம் வரை குருத்தோலை ஞாயிறு பவனி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் பன்னிரெண்டாம் வசனத்திலிருந்து நீங்கள் தொடர்ந்து படித்து கொண்டு வந்தால் அந்த அதிகாரம் அஹ், கொஞ்சம் ப- தொடர்ந்து வருகிற பொழுது திங்கட்கிழமையில் அத்திமரத்தை சபிப்பது, எருசலேம் தேவாலய சுத்திகரிப்பு, எருசலேம் தேவாலயத்தில் சுகமளிப்பது என்று தொடர்ச்சியாக ஒரு சில சம்பவங்கள் வருகிறதை நீங்கள் பார்க்க முடியும். செவ்வாய்க்கிழமை திரும்ப பெத்தானியாவிலிருந்து வருகிற பொழுது பட்டுப்போன அத்திமரத்தை இயேசுவுக்கு சீசர்கள் காட்டுகிறார்கள். அவர் வருகிறார். அவரை யூதர்கள் எந்த அதிகாரத்தினால் இதையெல்லாம் செய்கிறீர் என்று கேள்வி கேட்கிறார்கள். அதைத் தொடர்ந்து அவர்களோடு அவர் பேசுகிறார். அது இந்த திராட்சை தோட்டக்காரனை பற்றி நேற்றைய தினத்தில் ஐயா லேசாக டச் பண்ணாங்க. அதுவும் நேற்றைய தினத்தில் நடந்த ஒரு காரியம்தான். சதுசேயர் பரிசேயர் கேள்வி கேட்கிறார்கள். இயேசு அவர்களோடு பிரதான கற்பனை குறித்து பேசுகிறார். இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலிருந்து இருபத்தி நான்காம் அதிகாரம் வரை இருக்கின்ற சம்பவங்கள் அஹ், நேற்றைய தினத்தில் செவ்வாய்க்கிழமையில நடந்த சம்பவங்களாக வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு புதன்கிழமை நான் ஏற்கனவே இந்த பாடலுக்கு முன்னுரையாய் சொன்னது போல பெத்தானியாவில் குஷ்டரோகியா இருந்த சீமோண்ட வீட்டில் விருந்து நடைபெறுகிறது. அந்த விருந்தில் வந்த அந்த பாவியாகிய ஸ்திரீ நளதம் என்கின்ற தைலத்தை உடைத்து ஆண்டோடைய பாதத்தில் பூசுகிறாள். அதை குறித்து நாம் தியானிக்கிறோம். அந்த நேரத்தில் தான் யூதாஸ் வெளியேறுகிறான். யூதாஸ் போய் அங்கே இருக்கிற பிரதான ஆசாரியர்கள், வேதபாரகர்கள், பரிசேயர்களிடத்தில் ஒன்றிணைந்து இயேசுவை காட்டி கொடுக்க முற்படுகிறான் என்பதாக நாம் வேதாகமத்தில் படிக்கிறோம். சிலுவை குறித்து தினமும் ஒரு தியானத்தை நாம் பகிர்ந்து கொள்வது உண்டு. அதன்படி இன்றைக்கு கலாத்தியரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம், சாரி, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். நேற்று தினத்தில் கலாத்தியர் மூன்று ஒன்றை வாசித்தோம். இன்றைக்கு அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் வாசிங்க.
உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழு எழுப்பப்பட்டவருமாயிருக்கிற நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே.
ம். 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 உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவருமாயிருக்கிற நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே அவன் சுகம் பெற்றான். இங்கே யூதர்களை பார்த்து பேதுரு பேசுகிறார். பேதுரு பேசுகிற பொழுது சொல்றாரு, வீடு கட்டுகிறவர்களாகிய உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல்லானார். அவரால் என்று வேறொருவரால் ரட்சிப்பு இல்லை. அவர் உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவர், தேவனால் எழுப்பப்பட்டவர். ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் மனிதர்களாலே அல்லது யூதர்களாலே சிலுவையில் அறையப்பட்டவராய் காணப்பட்டாலும் தேவன் அவரை எழுப்பினார். இப்போ உங்க வாழ்க்கையில மரித்து போனது போல் இருக்கிற காரியங்கள், மரித்து போன அன்பு, மரித்து போன இழந்து போன ஆசீர்வாதங்கள், மரித்து போன காரியங்கள், அதையெல்லாம் தேவன் உயிரோடு எழுப்ப வல்லவராயிருக்கிறார். உங்களால் சிலுவையில் அறையப்பட்ட அந்த இயேசு தேவனால் உயிரோடு எழுப்பப்பட்டார். அவராலே இந்த அற்புதம், அவராலே தான் காரியங்கள் நடக்கிறது என்பதை குறித்து அங்கே அப்போஸ்தலனாகிய பேதுரு பேசுகிறார். இன்றைக்கு நாம் தொடர் தியானத்தில் இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நாம் ஆரம்பத்திலிருந்து படிக்க ஆரம்பித்தோம். கடைசி பகுதிக்குள்ளே இன்றைக்கு கடந்து வந்திருக்கிறோம். இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் பதிமூன்றாம் வசனத்திலிருந்து அந்த அதிகாரம் முடிகிற வரை நாம் செல்ல இருக்கிறோம். இன்னும் ஓரிரு தினங்களில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்தையே நாம் முடித்து விடுவோம். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஊழியத்தை பதிமூன்றாம் அதிகாரத்திலிருந்து நாம் கவனிக்க ஆரம்பித்தோம். பதிமூன்றாம் அதிகாரத்திலிருந்து நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் முதலாவது மிஷினரி பயணம், முதலாவது மிஷினரி பயணம் அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரத்திலிருந்து பதினான்காம் அதிகாரம் வரை பார்க்க முடிகிறது. இது கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் அவர் செய்கிற மிஷினரி பயணம். அந்தியோகியாவில் ஆரம்பித்து செலூக்கியா, சலாமி, பாப்பே, பெர்கே, பிசித்தியா, இக்கோனியா, லீஸ்திரா, தெர்பை இது வழியாய் திரும்பி அவர் அந்தியோகியாவுக்கு வருகிறார். பெர்கே, அத்தாலியா, அந்தியோகியா ஆகிய இடத்திற்கு திரும்ப அவர் வருகிறார். ஆயிரத்தி இருநூற்று முப்பத்தைந்து மைல் அவர் பயணம் செய்கிறார். இரண்டாவது மிஷினரி பயணத்தில் நீங்கள் எடுப்பீர்கள் என்றால் இரண்டாவது மிஷினரி பயணத்தை சிரியா, சிலிசியா, தெர்பை, லீஸ்ரா, இக்கோனியா, பிரிக்கியா, கலாத்தியா, துரோவா, சமுத்திரா தீவு, நயப்போலி, பிலிப்பி, அம்பிலி மற்றும் அம்போலினா, தெசலோனிக்கேயா, பெரேயா, அத்தனை, கொரிந்து, கெங்கிரேயா, எபேசு, செசரியா இந்த பகுதிகள் வழியாக அவர் பயணிக்கிறார். மூன்றாவது மிஷினரி பயணம் இன்னும் இதையெல்லாம் சேர்த்து இன்னும் அதிகமான கிராமங்கள் வழியாக அவர் பயணிக்கிறார். இந்த பகுதி உங்களுக்கு பதினைந்தாம் அதிகாரத்திலிருந்து பதினெட்டாம் அதிகாரம் வரை நீங்கள் படிக்கிறீர்கள். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூற்று மூன்று மைல் அவர் பயணம் செய்கிறதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மூன்றாவது மிஷினரி பயணத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள் இருபத்தோராம் அதிகாரத்திலிருந்து இருபத்தி எட்டாம் அதிகாரம் வரை அந்த மூன்றாவது மிஷினரி பயணம், எருசலேம் பயணம், ரோம பயணம் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவருடைய கடைசி பயணம் வரை அவர் பயணித்த தூரம் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பது மைல் தூரங்களை அவர் பயணித்தார் என்பதாக மூன்றாவது மிஷினரி பயணம். அது கிட்டத்தட்ட அதனுடைய காலம் ரெண்டரை ஆண்டு காலம் என்று சொல்லப்படுகிறது. இப்படி அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த மிஷினரி பயணத்தில் எருசலேம் நோக்கிய பயணத்தை அவர் மேற்கொள்ளுகிறார். எருசலேமுக்கு வந்த பொழுது எருசலேமுக்கு எதிராய், எருசலேமில் அவருக்கு எதிராய் கலகம் பெரிதாய் உண்டாகிறது. ஆகவே ரோம பேரரசருடைய பிரதிநிதிகள் அவர்களை விசாரிப்பதற்கென்று உள்ளே வருகிறார்கள். உள்ளே வந்து இவர் கைது செய்யப்படுகிறார். இவரோடு நிறைய பேரை கைது செய்கிறார்கள். கைது செய்தவர்களை மூன்று பேர் விசாரிக்கிறாங்க. பெலிக்ஸ் என்கின்ற ஒரு கவர்னரும், அடுத்து யாரு, பெஸ்து என்கின்ற ஒரு கவர்னர், அகிரிப்பா ராஜா, மூன்று பேர் இவரை செசரியா பட்டணத்தில் வைத்து விசாரிக்கிறார்கள். அப்ப இவர் ராயருக்கு நான் முறையிடுகிறேன் என்று சொல்லுகிறார். தீத்துராயனுக்கு, தீத்துராயன் ரோம பேரரசர், அவருக்கு முறையிடுகிறேன் என்று சொன்ன உடனே இவர் ரோமர் என்று சொல்லுகிறார். ரோம குடிமகன், ரோம பேரரசரிடத்தில் பேசுகிறதுக்கு உரிமை பெற்றவன். ஆகவே இவரை ரோமுக்கு அனுப்பி வைக்க வேண்டும், ரோமாபுரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்கிறார்கள். ஒரு இங்கிலீஷில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, all road leads to Rome என்று சொல்லுவார்கள். ரோமை நோக்கி தான் எல்லா பாதைகளும் போகுது என்று சொல்லுவார்கள். ரோம் அந்த நாட்களிலே ஒரு தலைமை பீடமாக இருந்தது. இன்றைக்கு கூட கத்தோலிக்கருடைய தலைமை பீடம் ரோம் தான். ரோம்ல தான் கத்தோலிக்கருடைய தலைமை பீடம் இருக்கிறது. இந்த ரோம் தான் ஒரு பெரிய மல்டி கமர்ஷியல் வேர்ல்டாக இருந்தது. உலகத்திலே தலை சிறந்த உலக வர்த்தக மையமாக ரோம் காணப்பட்டது. அந்த ரோம்ல தான் எல்லாமே இருந்தது. கலாச்சாரங்கள், கலைகள், அந்த ரோம்ல தான் திறமை வாய்ந்தவர்கள் இருந்தார்கள். ரோம் தான் ஒரு பேரரசாக இருந்தது. ரோமன் எம்பையர் தான் ரொம்ப அதிகாரம் படைத்தவர்களாக இருந்தார்கள். ரோமர்கள் உலகம் முழுவதையுமே அவர்கள் ஆட்கொண்டவர்களாக இருந்தார்கள் என்றும் சொல்லலாம். இந்த ரோமுக்கு இவர் போகிற ஒரு நோக்கம் என்னன்னா, அங்க போயும் சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும், அங்க போயும் ஆண்டவரை குறித்து சொல்லணும். ரோமுக்கு இவர் போகிறதுக்கு முன்பதாகவே ரோம்ல ஒரு சர்ச் இருக்கு. ரோம திருச்சபை, ரோமர் நிருபம் எழுதப்பட்ட அந்த ரோம திருச்சபை என்பது பவுலால உண்டாக்கப்பட்டதில்லை. அது ஏற்கனவே அங்கே இருக்கிற ஒரு திருச்சபை. அந்த திருச்சபை அங்கே இருக்கிறது. இவர் அதை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆகவே ரோமுக்கு போகிறார். ஆனால் ரோமுக்கு இவர் ரோம திருச்சபையை பார்க்க போகிறவராய் போக முடியவில்லை. கைதியாக கொண்டு செல்லப்படுகிறார். இவர் கைதியாக இவரை அழைத்து கொண்டு போகிற பொழுது இவரை கப்பலில் ஏற்றி அழைத்து செல்லுகிறார்கள். இந்த இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல பதிமூன்றாம் வசனத்திலிருந்து நாம் நேற்றைய தினத்துல இருபதாம் வசனம் வரைக்கும் படிச்சிட்டோம். இருபத்தி ஒன்றிலிருந்து இன்றைக்கு நாம் படிக்க போகிறோம். நேற்று இருபதாம் வசனத்தில் தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை முழுவதும் அற்று போயிற்று என்று நான் முடித்தேன். இன்றைக்கு இருபத்தி ஒன்னு பாருங்க. அநேக நாள் அவர்கள் போஜனம் பண்ணாமல் இருந்தபோது பவுல் அவர்கள் நடுவிலே நின்று, மனுஷரே, இந்த வருத்தமும் சேதமும் வராதபடிக்கு என் சொல்லை கேட்டு கிரேத்தா தீவை விட்டு புறப்படாமல் இருக்க வேண்டியதாய் இருந்தது.
என்ன சொல்றாரு கவனிங்க. கிரேத்தா தீவிலிருந்து நாம புறப்படாம இருந்திருக்கணும், அப்ப நமக்கு இந்த கஷ்டமும் வருத்தமும் வந்திருக்காது. இந்த பவுலுடைய கப்பல் பயணம் நமக்கு ஒன்றை நினைவுபடுத்துகிறது. என்னன்னா, இன்றைக்கு இருக்கிற நம்முடைய விசுவாச வாழ்க்கை, நம்முடைய விசுவாச வாழ்க்கை ஒரு கப்பல் பயணத்தை போலதான் இருக்கு. விசுவாசமாகிய கப்பலை நாம் சேதப்படுத்தாமல் விசுவாசமாகிய கப்பல்ல நாம் பரலோகத்தை நோக்கி பயணிக்கிறோம் என்கிற ஒரு உணர்வை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அது மாத்திரம் இல்ல, இது ஒரு கடல் பயணத்தை போலதான் நம்முடைய பயணம் இந்த உலகத்தில் இருக்கிறது என்பதை பிரதிபலிக்கிற வண்ணமாகத்தான் இந்த காரியங்கள் இங்கே பவுலுடைய வாழ்க்கையில நடக்கிறது. பவுல் சொல்றாரு, என் வார்த்தை நீங்க கேட்டிருக்கணும், கேட்கவில்லை. இருபத்தி ரெண்டாம் வசனத்துல என்ன சொல்றாரு பாருங்க, ஆகிலும் திடமனதா இருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்கிறேன், கப்பற்சேதமே அல்லாமல் உங்களில் ஒருவனுக்கும் பிராணசேதம் வராது. சொல்றாரு, நீங்க யாருக்குமே பிராண சேதம் வராது, கப்பல் சேதம் வரும், கப்பல் சேதப்படும். அதுக்கு காரணம் என்ன என்பதை சொல்றாரு. ஏனென்றால், ஏன் ஏன் அது அதை இருபத்தி மூணாம் வசனத்தை வாசிங்க. என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனானவன் இந்த ராத்திரியில் என்னிடத்தில் வந்து நின்று, பவுலே பயப்படாதே, நீ ராயருக்கு முன்பாக நிற்க வேண்டும், இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான். ஆனபடியினால் மனுஷரே திடமனமாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன். பாருங்க, ஒரு அருமையான காரியத்தை பவுல் இங்கே சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? என்னை ஆட்கொண்டவர், என்னை ஆட்கொண்டவர், நான் சேவிக்கிறவர். பவுலை ஆட்கொண்டவரை குறித்து அந்த மக்களுக்கு அவர் சொல்றார். பவுல் சும்மா பேசினாலும் அது ஒரு செய்தியாகவே இருக்கிறது. அவர் சொல்றார், என்னை ஆட்கொண்டவர். ஆண்டவர் நம்மை ஆட்கொண்டு நடத்த வேண்டும். இல்ல, என்னை ஆட்கொண்ட இயேசுவை யார் என்று நான் அறிவேன். ஃபாதர் பெர்மன் அருமையா அந்த பாட்டை எழுதியிருக்கிறார். என்னை ஆட்கொண்டவர் என்று பவுல் சொல்லுகிறார். இவர் இப்போ கைதியாயிருக்கிறார். இவர் கைதிகளோடு கைதிகளாக கொண்டு செல்லப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனா இவர் தரிசனமாக, தீர்க்க தரிசனமாக காரியங்களை சொல்லுகிறார். அவங்களை எச்சரிக்கிறார், இதை செய்ய வேண்டாம். ஆனா அவங்க கேட்கல. மாலுமியையும் கப்பல் முதலாளியும் நம்பி அவர்கள் புறப்படுகிறார்கள். புறப்பட்டாச்சு, வந்தாச்சு. எதிர்காற்று, வருத்தப்பட்டார்கள். அவங்களுக்கு முன்னே செல்ல முடியவில்லை. இப்ப படகு கப்பல் உடைந்து விடும் என்கிற நிலை. அவருடைய பயணம் அவங்களுக்கு பீஸ்ஃபுல்லா இல்லை. பயணத்துல பிரச்சனைகள். அப்ப அவங்க துவண்டு போகிறார்கள். நிறைய நேரம் சாப்பிடாம இருக்காங்களாம். இந்த வேத பகுதி நீங்க படிச்சீங்கன்னா சொல்லி சொல்லப்படுகிறது, பதினான்கு நாட்கள், ஃபோர்டீன் டேஸ் எதுவுமே சாப்பிடாம இருக்கிறாங்க.
எதுவுமே சாப்பிடாம இருக்கிறாங்க. இப்போ பவுல் பேசுகிறார், என்னை ஆட்கொண்டவர், நான் சேவிக்கிறவர் தம்முடைய தூதன் அனுப்பினாரு. தூதன் வந்து என்கிட்ட சொன்னாரு, நீ ராயருக்கு முன்பாய் நிற்க வேண்டும், அதனால நாம ரோமாபுரி கண்டிப்பாய் போய் சேருவோம், ரோமுக்கு நம்ம போயே சேருவோம், இது நிச்சயம் எனக்கு இருக்கிறது. அதை கடைசி அந்த இருபத்தஞ்சாம் வசனத்தை சொல்ல சொல்றாரு, ஆனபடியினால் மனுஷரே திடமனமாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும். சொல்லுங்க, எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமே. சொல்லுங்க, எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன். உங்களுக்கு ஆண்டவர் என்ன சொன்னாரோ அது நடக்கும். அந்த நம்பிக்கை நமக்குள்ள வரணும். நிறைய நேரம் நமக்குள்ள இந்த நம்பிக்கை வருவதில்லை. பவுல் சொல்றாரு, எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும். சூழ்நிலையை பார்த்தா கஷ்டமா இருக்கு, படகு அந்த கப்பல் பயணிக்க முடியவில்லை, கடல் ரொம்ப ரஃபா இருக்கு, கடல் ரொம்ப மோசமா இருக்கு, மழை பெய்கிறது ஒரு பக்கம், ஒரு பக்கம் கிளைமேட் சரியில்லை, காற்று அதிகமாய் வீசிக்கொண்டு இருக்கிறது, கடலில் இவர்களால் பயணிக்க முடியவில்லை, கப்பலில் இருந்த பொருட்களை எல்லாம் அள்ளி கடலுக்குள்ள போட்டாங்க, லகுவாக்க முயற்சிக்கிறார்கள். பதினான்கு நாள் சாப்பிட முடியல, சாப்பிட முடியாமல் பட்டினியாய் இருக்கிறார்கள். இருபத்தி ஏழாம் வசனத்துல வாங்க, பதினாலாம் ராத்திரியான போது நாங்கள் ஆதிரியா கடலிலே அலைவுபட்டு ஓடுகையில் நடு ஜாமத்திலே கப்பலாட்களுக்கு ஒரு கரை கிட்டி வருகிறதாக தோன்றிற்று. உடனே அவர்கள் விழுதுவிட்டு இருபது பாகம் என்று கண்டார்கள். சற்று அப்புறம் போன பொழுது மறுபடி விழுதுவிட்டு பதினைந்து பாகம் என்று கண்டார்கள். பாறை இடங்களில் விழுவோம் என்று பயந்து பின்னணியத்திலிருந்து நாலு நங்கூரங்களை போட்டு பொழுது எப்பொழுது விடியும் என்று காத்திருக்கிறார்கள். அப்பொழுது இது ஒரு பெரிய டேஞ்சர் பாருங்க, கப்பலாட்கள் கப்பலை விட்டு ஓடி போக வகை தேடி முன்னணியத்திலிருந்து நங்கூரங்களை போட போகிற பாவனையாக படவை கடலில் இறக்குகையில் பவுல் நூற்றுக்கு அதிபதியும் சேவகரை நோக்கி, இவர்கள் கப்பலில் இராவிட்டால் நீங்கள் தப்பி பிழைக்க மாட்டீர்கள் என்றான். இங்க இன்னொரு டேஞ்சர் நடக்கு. என்னன்னா, கப்பல் பயணிகளை பத்திரமாய் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கப்பல் ஊழியர்கள், கப்பல்ல வேலை செய்யறவங்க, இவங்களுக்கு தான் கிளைமேட் என்னன்னு தெரியும், பாதை என்னன்னு தெரியும், எத்தனை அடியில எத்தனை டிகிரியில போறாங்கன்றது தெரியும், கரை எவ்வளவு ஆழம், எப்படிப்பட்ட கரை, எப்படிப்பட்ட தரை என்பதை இவர்களால பார்க்க முடியும். இவங்க இருந்தா தான் நிதானித்து கவனித்து கப்பலை ஒரு கரையில கொண்டு போய் சேர்க்க முடியும். இப்ப என்ன நடக்கு, பதினைந்து பாகம் ஆழத்துல நங்கூரத்தை போட்டு நிறுத்திட்டு கப்பலாட்கள் முன்னணியத்துல போய் ஏதோ வேலை செய்யற மாதிரி அங்க இருக்கிற லைஃப் போட்ஸை கீழே இறக்குறாங்க, சின்ன படகுகளை. படகுகளை இறங்கி கப்பலாட்கள் எல்லாரும் அதுல நம்ம இறங்கி தப்பிச்சு போயிடலாம்.
என்று நினைக்கிறார்கள். இவங்க நினைக்கிறதை தேவன் பவுலுக்கு வெளிப்படுத்துகிறார். ஆமென், அல்லேலூயா. பவுல் சொல்றாரு, இவங்க இல்லைன்னா நீங்க பிழைக்க முடியாது. அங்க அவருடைய வார்த்தை ரொம்ப அருமையா இருக்கு. அவர் சொல்றாரு, இவங்க கப்பலில் இல்லை என்றால் நீங்கள் யாரும் பிழைக்க முடியாது. ஆகவே உடனே அவர்களை தப்ப விடாமல் அவர்களை கொஞ்சம் கண்ட்ரோலில் கொண்டு வராங்க. அந்த வசனம் முப்பத்தி ஒரு வசனம், பவுல் நூற்றுக்கு அதிபதியும் சேவரையும் நோக்கி, இவர் கப்பலில் இராவிட்டால் நீங்கள் நீங்கள் தப்பி பிழைக்க மாட்டீர்கள் என்றான். இந்த வார்த்தையிலையும் இவர் இவரை எஸ்கேப் பண்ணி தான் பேசுறாரு. இவருக்கு என்ன நம்பிக்கை இருக்கு தெரியுமா? கப்பலே முழுகி போனாலும் என்ன ஆண்டவர் கொண்டு போய் ரோமாபுரியில் விட்டுருவார். ஆமாம், இவர் அதில் சேர்க்கல, நாம செத்துருவோம்னு பேசலை. இவர் பேசுற வார்த்தையை பாருங்க, விசுவாச வார்த்தைகள் இப்படி வெளிப்படும். இவர் சொல்றாரு, நீங்கள் தப்பி பிழைக்க மாட்டீர்கள். அப்ப அந்த நூற்றுக்கு அதிபதி கேட்கணும், அப்ப நீ என்னையான்னு கேட்டா பவுல் சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாரு? என்ன கர்த்தர் தூக்கிட்டு போய் ரோமாபுரியில விட்டுருவாரு. ஏனென்றால் அவர் சொல்லியிருக்கார், நீ ராயருக்கு முன்பாய் நிற்பாய், எனக்கு சொன்னபடியே எனக்கு நடக்கும் என்று நம்பி இருக்கிறேன். பாருங்க, இந்த கப்பல் சேதத்தை படிக்கிற இந்த நாளிலே நம்ம இந்த காரியத்தை நன்றாய் மனதில் பதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். எனக்கு ஆண்டவர் என்ன சொன்னாரோ சொன்னபடியே எனக்கு நடக்கும். அவர் வசனத்துல என்ன சொன்னாரோ அதுபடி எனக்கு நடக்கும். அவர் என் வாழ்க்கை குறித்து என்ன சொன்னாரோ அதுபடி எனக்கு நடக்கும் என்று நீங்க தைரியமா சொல்லணும். தைரியமா சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். எனக்கு சொன்னபடியே நடக்கும், சொன்னபடியே நடக்கும். அப்படி அவர் சொல்லுகிறார். சொன்னபடியே நடக்கும் என்று வார்த்தை அவர் பேசுகிறார். இப்போ இங்க ஒரு ரெண்டு டேஞ்சர் இருக்கு. அதாவது ஒன்று, கப்பலில் இருக்கிறவர்கள் தப்பி ஓட நினைக்கிறார்கள், அப்ப அவர்களை நிறுத்தி விடுகிறார். இப்போ அடுத்து இவங்க சாப்பிடாம இருக்கிற ஒரு டேஞ்சர். சாப்பிடாம இருக்கிறதுனால சரீரம் பலவீனப்பட்டு போய்விடுகிறது. இப்போ கப்பல் கரைக்கு போகுதோ இல்லையோ, இவங்க எப்படியோ தப்பி பிழைக்கணும். பதினைந்து பாகத்துல நிக்குதுன்னா பதினஞ்சு அடி ஆழம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். பதினஞ்சு அடி ஆழம்னா கடல் கரைக்கும் கொஞ்சம் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது கப்பல் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு கிலோமீட்டர் தாண்டி கப்பல் போகலை, ஏதாவது ஆகிவிட்டால் இங்கிருந்து உங்க ஒரு கிலோமீட்டர் நீந்தி வெளியே போக வேண்டும். அதுக்கு பலன் வேணும். பதினாலு நாள் சாப்பிடல. ஆகவே பவுல் பேசுகிறார் பாருங்க, முப்பத்தி மூன்றாம் வசனம், பொழுது விடிகையில் எல்லாரும் போஜனம் பண்ணும்படி பவுல் அவர்களுக்கு தைரியம் சொல்லி, நீங்கள் இன்று பதினாலு நாளாய் ஒன்றும் சாப்பிடாமல் பட்டினியாய் இருக்கிறீர்கள். நல்லா கவனிங்க. ஆகையால் போஜனம் பண்ணும்படி உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். நீங்கள் தப்பி பிழைப்பதற்கு அது உதவியாயிருக்கும். உங்கள் தலையிலிருந்து ஒரு மயிரும் விழாது என்றான். இப்படி சொல்லி அப்பத்தை எடுத்து எல்லாருக்கும் முன்பாகவும் தேவனை ஸ்தோத்தரித்து அதை பிட்டு புசிக்க தொடங்கினான். அப்பொழுது எல்லாரும் திடமனப்பட்டு புசித்தார்கள். கப்பலில் இருநூற்றி எழுபத்தி மூன்று பேர் இருந்தோம். திருப்தியாக புசித்த பின்பு அவர்கள் கோதுமையை கடலிலே எறிந்து கப்பலை லகுவாக்கினார்கள். பாருங்க, இங்க இது என்ன, எதை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறது? இப்படி சொல்லி அப்பத்தை எடுத்து எல்லாருக்கும் முன்பாக தேவனை சோத்தரித்து அதை பிட்டு புசிக்க தொடங்கினான். இது எதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துது? ஹலோ, திருவிருந்தை நினைவுபடுத்துகிறது அல்லவா? பதினாலு நாள் சாப்பிடாம கிடந்தவங்களுக்கு அவங்க இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் அவர்களுக்கு இவன் ராவிருந்து திருவிருந்தை அவன் நினைவுபடுத்துகிறான். பாருங்க, இவங்க இத்தனை நாள் ஒன்னாவே வந்ததுனால பவுல் நிறைய அவங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்திருப்பாரு, இயேசுவை பற்றி சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாரு. ஆகவே இவங்க எல்லாம் இயேசுவை உள்ளத்துல ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்திருப்பார்கள், இயேசுவை விசுவாசிக்கிறவர்களாய் மாறி இருப்பார்கள். அன்றைக்கு ஆதி திருச்சபையில விசுவாசிகள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாய் ஓரிடத்தில் கூடி வருகிற ஒரு பழக்கத்தை வைத்திருந்தார்கள். அவர் ஒருமனப்பட்டு வீடுகள் தோறும் கூடுகிற பழக்கம் இருந்தது. அவர் ஒருமனப்பட்டு ஓரிடத்துல வீடுகள் தோறும் கூடி வருகிற பொழுது அவர் அப்பம் புசித்து, அவர்கள் அப்பம் புசித்து அந்த ராப்போஜனத்தின் பிரதிபலனை அங்கே வெளியே காண்பித்தார்கள். அதே காரியத்தை கப்பல்ல செய்கிறாரு. கப்பல் இவர் செய்கிற பொழுதும் பார்த்தீங்கன்னா எப்பன்னா சாகிறதுக்கு முன்னாடி. கப்பல் இனிமே பிரயாணிக்க முடியாது. தொடர்ந்து நீங்க படிச்சீங்கன்னா கப்பலின் பின்னணியம் உடைந்து போகிறது. காற்று அந்த கடல் அலைகள் அடித்து கப்பலே உடையுது. இப்ப நிக்கிற இடத்தை விட்டு கப்பல் ஒரு ஸ்டெப்பு கூட போகல. கப்பல் பின்னணியம் உடைகிறது. உடைந்த உடனே எல்லாரும் இருக்கிற மரத்துண்டுகளை பிடித்து கரை ஏறினார்கள். அந்த அதிகாரம் எப்படி முடியுது பாருங்க, நாற்பத்தி நாலு. மற்றவர்களில் சிலர் பலகைகளையும் சிலர் கப்பல் துண்டுகள் மேலும் போய் கரையேறவும் கட்டளையிட்டான். இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். ஒருத்தர் கூட கரை சேராம இல்லை. எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். என் அன்புக்குரியவர்களே, உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஓட்டத்துல, ஒரு கப்பல் பயணம் போல் இருக்கிற உங்களுடைய விசுவாச ஓட்டத்துல ஒருவேளை நீங்கள் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். கப்பல் உடைந்து போகிற சூழல் இருக்கலாம். பார்த்தா குடும்பமே உடைஞ்சு போகிற மாதிரி இருக்கு. பார்த்தா நடக்கிற காரியங்களை பார்த்தா எல்லாம் தலைகீழா இருக்கு. என்ன நடக்குன்னே ஒண்ணுமே புரியல. ஏதேதோ நடந்து விட்டது, ஏதேதோ சம்பவித்து விட்டது, இனிமே என்ன பண்றதுன்னு தெரியல என்று இருக்கிற நிலையா இருக்கலாம். பதினாலு நாட்கள் ஒன்றும் சாப்பிடாத ஒரு சூழல். ஒருவேளை உங்க நிலைமை அப்படி இருக்கலாம். ஒரு சிலர் நீங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையை கடந்து போய் கொண்டு இருக்கலாம். எனக்கு தலையே சுத்தி போச்சியா, என்ன நடக்குன்னே தெரியல, பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிப்போச்சு என்று நீங்கள் சொல்லி கொண்டு இருக்கலாம். என் அன்புக்குரியவர்களே, இருநூற்றி எழுபத்தி மூன்று பேர் அந்த கப்பல்ல இருந்தாங்க.
எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். ஆமென். ஒரே ஒரு பவுல் நிமித்தமாக, ஒரே ஒரு மனிதன் பவுல், அவர்கிட்ட ஆண்டவர் சொன்னாரு, நீ ரோமாபுரியில ராயருக்கு முன்பாய் நிற்க வேண்டும், நீ ராயருக்கு முன்பாய் நிற்க வேண்டும், நீ ரோம பேரரசனுக்கு முன்பாய் நிற்க வேண்டும், அதனால உன் நிமித்தம் கப்பலில் இருக்கிறவர்கள் நான் தயை பண்ணினேன் என்று ஆண்டவர் சொன்னாரு. அந்த தயை கிடைத்ததுனால அந்த பவுலினாலே இருநூற்றி எழுபத்தி மூன்று பேரும் பாதுகாக்கப்பட்டார்கள், கரை சேர்ந்தார்கள். நம்மையும் தேவன் கரை சேர்ப்பார். ஆமென். ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். இந்த நல்ல நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம். நீர் எங்களோடு பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கிருபையின் வார்த்தைகள் எங்களுடைய விசுவாச கப்பலை நாங்கள் உடைத்து விடாதபடி, எங்களுடைய விசுவாச பயணத்தில் சூழல்கள் எதுவாக இருந்தாலும், இழப்புகள் எதுவாக இருந்தாலும், இல்லாமை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் எங்களுக்கு ஒரு சேதமும் வராது என்று நீர் பவுலை கொண்டு அந்த கப்பல் பயணத்தில் சொன்னது போல பவுல் ஒரு அறிக்கையிட்டாரே, எனக்கு சொன்னபடியே எனக்கு நடக்கும், கர்த்தர் எனக்கு சொன்னபடியே எனக்கு நடக்கும். இந்த விசுவாச அறிக்கை இன்றைக்கு நாங்கள் சொல்லுகிறோம். உம்முடைய வேதாகமத்தில் எங்களுக்கு நீர் வாக்குத்தத்தங்களை சொன்னீரே, நீர் எங்களுக்கு சொன்னபடியே நடக்கும் என்று விசுவாசிக்கிறோம். அது எங்களுக்கு நடப்பதாக, உண்டாவதாக, எங்களுக்கு சொன்னபடியே நடக்கட்டும் என்று எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.